ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மற்றுமொரு சுகவாழ்வு நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினம் சுகவாழ்வு நிகழ்ச்சியில் நீரிழிவு சம்பந்தமான பல வகையான விடயங்களை கலந்துரையாட உள்ளோம். எனவே இவ்வாறான விடயங்களை தெளிவுபடுத்துவதற்காக இணைந்து கொண்டுள்ளார் ஊட்டச்சத்து நிபுணர் துலக்ஷனா மனோகர் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம். Athavan T V நேயர்களுக்கு எனது இனிய வணக்கம்.
கண்டிப்பாக மேம், இன்றைய காலகட்டத்துல சிறியவர்கள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்குமே அனைவருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னா இந்த நீரிழிவு நோய் தான். வயது வரம்பு இல்லாம எல்லாருக்குமே ஏற்படுது. நீரிழிவு நோய் என்றால் என்ன? இதை பற்றி எங்களுக்கு விளக்கம் தர முடியுமா?
நீரிழிவு நோயின்னு சொல்ற நேரம் நம்ம அவங்கள வந்து ஒரு பொதுவான பண்பை பார்க்கக்கூடியதா இருக்கும். அவங்களோட குருதி குளுக்கோஸ் அளவு வந்து அதிகமா இருக்கிறது, ஹைப்பர்கிளைசீமியான்னு சொல்லுவாங்க. இப்போ இது வந்து அவங்களுக்கு எல்லாருலேயும் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ இது எதனால ஏற்படுதுன்னா, இப்போ குளுக்கோஸ் எங்களோட உடல்ல வந்து சீராக்குறதுக்கு இன்சுலின்ன்ற ஒரு ஹோமோன் வந்து பெரும் பங்கு வகிக்குது. இப்போ இந்த இன்சுலினோட செயற்பாட்டுல பிரச்சனைகள் வர நேரம் இந்த பிரச்சனைகள் சேர்ந்து வரும். எங்களோட உடலால தேவையான அளவு இன்சுலின் உற்பத்தி செய்ய முடியாம போற நேரம், சில நேரம் தேவையான அளவு இன்சுலினை உற்பத்தி செய்திருக்க முடியும், ஆனா அது வந்து வினைத்திறனை செயற்பட முடியாது. இப்போ இந்த மாதிரியான காரணங்களால வந்து ஆஹ் எங்களோட உடலால வந்து எங்களோட பிளட் குளுக்கோஸ் லெவலை வந்து ஆஹ் சரி செய்ய முடியாம போயிடும். சரி செய்ய முடியாம போறேன்னா இப்போ உணவு வேலை ஒண்ணுக்கு பிறகு வந்து முக்கியமா வந்து மாசத்தோ இல்லை கார்போஹைட்ரேட்டோ உள்ளடங்கிய உணவுகளை எடுக்க நேரம் அது செமிப்பாடடைஞ்சு குளுக்கோஸாக தான் எங்களோட உடம்புக்குள்ள அகத்துறிஞ்சப்படும். இப்போ இது அதிகரிக்கிற நேரம் எங்களோட இந்த இன்சுலின் வந்து சரியான அதே நேரத்தில் சுரக்கப்பட்டு அந்த அதிகரிக்கிறத வந்து குருதியில வந்து குறைக்கணும். அதாவது எங்களோட உடல்ல பாவிக்கிறதுக்கு தான் அது நடக்கு, ப பாவிக்கிறத உந்தணும்.
ம்
இந்த உந்துதல் வந்து நடைபெறாம போயிடும். அப்போ வந்து அவங்களோட குரு குருதியில வந்து குளுக்கோஸோட அளவு வந்து எந்நேரமும் பார்த்தா அதிகமாகவே இருக்கும். இப்போ இதில் வந்து ரெண்டு வகையாக சொல்லலாம். இப்போ பொது பொதுவாக இருக்கிறத இப்போ ஒன்று வந்து ஆட்டோ இம்யூன் டிசீஸால் வரக்கூடும். இப்போ அது வந்து நிறைய சின்ன பிள்ளைகளெல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்போ அந்த நேரத்தில் வந்து இன்சுலினை உற்பத்தி செய்கிற கலங்கள் வந்து எங்களோட உடல் கலங்களை வந்து தவறுதலாக தாக்குறதால இந்த இன்சுலின் உற்பத்தி வந்து பாதிக்கப்படுது. அப்போ தேவையான அளவு இன்சுலினை உற்பத்தி செய்ய முடியாமல் போகிற நேரத்தில் வர்றது ஒரு வகை.
ம்
இன்னொரு வகை வந்து எங்களோட உடம்பு தேவையான அளவு ஒரு இன்சுலினை உற்பத்தி செய்யுது, ஆனால் சரியாக உடம்பால் பாவிக்க முடியாமல் போகுது. இப்போ இது வந்து கூடுதலாக இந்த வகை தான் பெரும்பாலுமே எல்லாருலையும் ஆஹ் காணக்கூடியதாக இருக்குது. இப்போ சிறியவங்களில் கூடுதலாக அந்த நாங்கள் டைப் ஒன்னுன்னு சொல்லுவோம், அது இன்சுலின் வந்து சுரக்க முடியாமல் வர்ற நீரிழிவு நோய் இருக்கும். பெரும்பாலும் வந்து வளர்ந்தவங்களில் தான் இந்த டைப் டூ டயபிட்டிஸ் இருக்கும். இப்போ அது வந்து முதல் ஆரம்ப காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு வயதானவங்களுக்கோ இப்போ அடல்ட்டில் வந்து கொஞ்சம் லேட்டஸ்ட் ஸ்டேஜ்லேயோ வர தொடங்கினுச்சு.
ம்
ஆனால் இப்போ வந்து யங் ஜெனரேஷன்லையுமே நம்மளால் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
இப்போ இலங்கையிலையுமே கூட இது வந்து மிக கவனத்தை கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தொற்றாத ஒரு நோயாக இப்போ பெருகிட்டு வர்றதை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
குறிப்பாக மேம், இப்போ இந்த நீரிழிவு நோய் வந்து பரம்பரை நோய் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. அதே போல பரம்பரை நோய் அல்லாதவர்களுக்குமே இந்த நீரிழிவு நோய் வந்து ஏற்படுது. அதற்கான காரணத்தை சொல்ல முடியுமா?
ஓ இப்போ இந்த பரம்பரை நோய், பரம்பரை அழகால வாரது வந்து இது வந்து ரொம்ப மிகச்சிறிய அளவு தான். பரம்பரை காரணிகள் இல்லாத கா மற்ற காரணிகளால் வாரது தான் அதிகமாக இருக்குது. இப்போ ரொம்ப காமனான டயபெட்டிஸ் வந்து டைப் டூ டயபெட்டிஸ்.
ம்
இப்போ இதுதான் வந்து நிறைய இது வந்து பரம்பரையால் வர்ற ஒரு டயபெட்டிஸ் இல்லை. இப்போ காமனான டயபெட்டிஸ் டைப் டூ இது வந்து பரம்பரையால் வர்றது இல்லை.
ம்
இது வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைலால் கூடுதலான நேரங்களில் நம்மளுக்கு வருது. அதிக உடற்பருமன் இருக்குது, தவறான உணவு பழக்க வழக்கங்கள் இருக்கிறதால, நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குது, சரியான தூக்கம் இல்லை, நல்ல லைஃப் ஸ்டைல் இல்லை, இப்போ நல்ல அன்றாட அவங்களோட வாழ்க்கையை வந்து சரியாக மேனேஜ் பண்ணாத நேரத்தில் இந்த பிரச்சனை வருது. சரியான உணவு பழக்கங்கள் கிடையாது, இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இது வருது.
குறிப்பாக மேம், இப்போ அநேகமானவங்களுக்கு நீரிழிவு நோய் ஏற்பட்டதுக்கு அப்புறமா அவங்களோட உணவு கட்டுப்பாட்டு முறைகள் வந்து எப்படி இருக்கணும்?
நீரிழிவு நோய் வந்ததுக்கு பிறகு அவங்களுடைய உணவு கட்டுப்பாடு மட்டும் இல்லை, அவங்க வந்து நாங்கள் முதல்ல கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணினோம், அந்த காரணிகளையும் வந்து சேர்த்து தான் கண்ட்ரோலில் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா ஒரு நல்ல ஒரு life style life style change வரும்போது நல்ல ஒரு பிளட் குளுக்கோஸ் கண்ட்ரோலை அவங்களால எடுக்க முடியும். அப்போ வந்து நாங்கள் கடைசியாக வந்து உணவு கட்டுப்பாடை பார்ப்போம். சரியான நேரத்துக்கு தூங்குறது, முக்கியமாக இரவு நேரத்தில் நல்ல ஒரு உறக்கம் இருக்கிறது, உடற்பயிற்சி செய்கிறது, தினமும் உடற்பயிற்சி செய்கிறது, ஸ்ட்ரெஸ்ஸை எப்பயுமே குறை முடிஞ்ச அளவு அதை குறைவான லெவல்லே மெயின்டைன் பண்ணுறது, சரியாக ஹேண்டில் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துக்கணும். அடுத்ததாக வந்து இப்போ ஒரு நீரிழிவு நோய் வந்தவங்க ஒருத்தவங்க அதிக உடற்பருமனுடையோ இல்லை ஓவர் வெயிட், ஒபிசிட்டி இந்த பிரச்சனைகளோடு இருக்காங்கன்னா அவங்க வந்து வெயிட்டை குறைக்கிறது நல்லது. அவங்க வந்து அவங்களோட வெயிட்டில் வந்து அவங்களோட மொத்த வெயிட்டில் ஒரு பத்து சதவீதத்தை குறைச்சாங்கன்னா அவங்கள வந்து நிறைய மாற்றங்களை அவங்களால உணர முடியும். அடுத்தது வந்து அவங்க எப்பயுமே அவங்களோட டயட்டை வந்து யோசிக்கிற நேரம் அவங்க கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து அவங்களோட பிளட் சுகர் ஒரு சாப்பாடுக்கு பிறகு எப்படி மாற போகிறதுன்றது. ஒரு எப்படியோ நாங்கள் சாப்பாடு எடுத்த மாதிரி இருந்தால் எங்களோட பிளட் சுகர் அதிகரிக்கும். அது நார்மலாக ஹெல்த்தியான பர்சனுக்கும் இல்லைன்னா ஒரு டயபெட்டிஸ் வந்தவங்களுக்கும் நடக்கக்கூடியது உண்டு. அப்போ டயபெட்டிஸ் வந்தவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக அதிகரிக்கும். இப்போ ஒரு நாங்கள் சரியான டயட்டை எடுத்த மாதிரி இருந்தால் அது எந்த அளவு அதிகரிக்குதுன்ற ஒரு கண்ட்ரோல் எங்களுக்கு வச்சுக்கலாம். எவ்வளவு குயிக்காக அது மாறுது. இப்போ வந்து குயிக்காகவும் அதிகரிக்கக்கூடாது, பிளட் குளுக்கோஸ் லெவல் அதிகரிக்கணும், அளவுக்கு அதிகமாக அதிகமாகாமலும் பார்த்துக்கிறணும், குயிக்காகவும் அதிகமாகாமல் பார்த்துக்கிறணும். அப்போ அந்த டயட் வந்து இது ரெண்டையுமே எங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கணும். அப்போ ஒரு ஸ்ட்ரக்சர்ட் டயட் அது மட்டும் இருந்தால் போதாது, அதை வந்து நாங்கள் சரியாக ஃபாலோ பண்ணணும். டைமுக்கு சாப்பிடணும், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணக்கூடாது. அதே மாதிரி லஞ்ச், டின்னர் எல்லாத்தையுமே அந்த சரியான நேரத்தில் எடுக்கணும். எடுத்தால் மட்டும்தான் ஒரு ப்ராப்பரான டயபெட்டிக் டயட் உங்களோட கையில் இருந்தாலுமே நல்ல சுகரை கண்ட்ரோலாக வச்சுக்க முடியும். சரியான நேர இடைவேளை இருக்கணும். ஒரு நே ஒரு வேளை உணவு வந்து அதிக கேலரியை தர்ற அளவாக இருக்கக்கூடாது. அதே நேரம் அந்த உணவு வந்து நல்லா பேலன்ஸ்டாக இருக்கணும், தேவையான எல்லா ஊட்டச்சத்துக்களையும் தர்றதா இருக்கணும். ஒவ்வொருத்தருக்குமான ரிக்குவயர்மெண்ட் வித்தியாசப்படும். அப்போ அவங்களோட ரிக்குவயர்மெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கணும். இப்போ நாங்கள் வந்து சரியான உணவை தேர்வு செய்யணும். அதுக்கப்புறம் வந்து அந்த தேர்வு செய்த உணவை சரியான நேரத்தில் எடுத்துக்கிறணும், சரியான அளவுலையும் சாப்பிடணும். இப்போ உணவை தேர்வு செய்கிறதுனா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறதா இருந்தால், இப்போ சில நேரங்களில் வந்து ரெட் ரைஸ் சாப்பிட்டா போதும்னு நினைப்போம். இப்போ உண்மையாக வந்து ரெட் ரைஸ் சாப்பிட சொல்கிறதுக்கு காரணமே அதிக நார் சத்து நம்மளோட உடம்புல சேருன்றது தான். நிறைய நார் சத்து சேர்த்தமாக இருந்தால் நம்மளோட சுகர் வந்து நாங்கள் முதல்ல கழிச்ச மாதிரி குயிக்காக ஸ்பைக் ஆகாது. ஸ்பைக்னால் ஒரு பெரிய ஒரு அளவுக்கும் குயிக்காக போகாது, அதே மாதிரி வேகமாகவும் போகாது. இப்போ நிறைய எங்களோட உணவுல நார் சத்து சேர்த்துக்கிறது நல்லது. ஆனால் எல்லா ரெட் ரைஸ்லேயும் நார் சத்து இருக்குன்னு சொல்லிடாது. சில அரிசி வந்து அதில் நேச்சுரலாக இருக்கிற ஒரு பிக்மெண்ட்டால் அது வந்து அந்த ரெட் கலராக இருக்குது. ஆனால் நாங்கள் என்ன நினச்சிக்குவோம், தவறுதலாக இதில் நிறைய நார் சத்து இருக்குதுன்னு நினச்சிக்குவோம். அப்போ ரெட்டாக இருக்கிறது எல்லாமே டயபெட்டிஸ்க்கு நல்லதுன்னு நினைக்கிறோம். அது ஒரு தவறு. அப்போ நாங்கள் வந்து சரியாக தேர்வு செய்யணும். அப்போ ஒன்று, நம்மளுக்கு தவிடு நீக்காத அரிசி கிடைக்குமா இருந்தால் நாங்கள் அதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நாட்டு அரிசி, இல்லைன்னு சொன்னால் பா பாயில் ரைஸ்னு சொல்லுவாங்க, இதை எடுத்துக்கலாம். நாங்கள் இப்போ சம்பா, கீரி சம்பா இதுகளை தவிர்த்துக்கலாம். இது ஒரு விஷயம். இப்போ உணவு தேர்வு. அடுத்தது வந்து காம்பினேஷன்னு சொல்லுவோம். இப்போ தனியாக சோறு கொஞ்சமோ ஒரு கிழங்கு கறியோ பருப்போ இதோட சாப்பிட்றதுக்கோ சரியான சோறை தேர்வு செய்துட்டு நிறைய காய்கறிகள், இப்போ வெஜ்ஜியோ நான்வெஜ்ஜியோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு புரத மூலமோ சேர்த்து சாப்பிட்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. சரியான காம்பினேஷன். இப்போ இதுகளை சரியாக எடுத்துகிட்டு போன நேரம் நல்ல சுகர் கண்ட்ரோலாக எடுக்கலாம்.
நீரிழிவு சம்பந்தமான பல விடயங்களை கலந்துரையாடி கொண்டுள்ளோம். எனவே ஒரு சிறிய வர்த்தக இடைவேளையின் பின் மீண்டும் சுகவாழ்வு நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொள்வோம். ஒரு சிறிய வர்த்தக இடைவேளையின் பின் மீண்டும் சுகவாழ்வு நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். அதே மே போல மேம், நீங்க இப்போ பேசியிருந்தீங்க நீரிழிவு வந்து வந்த உடனே என்னென்ன மாதிரியான உணவு பழக்க வழக்கங்களை நம்ம கையாளணும் அப்படின்னு சொல்லி. குறிப்பாக இந்த நீரிழிவு நோய் வர்றவங்க வந்து அதிகமா இனிப்பு பண்டங்களை சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அது எல்லாருக்குமே இருக்கிற ஒரு ப்ராப்ளம் தான். அவங்க வந்து அந்த உணவை வந்து சாப்பிட்டா இன்னுமே அவங்களுக்கு வந்து நீரிழிவு நோய் வந்து அதிகரிக்கும் அப்படின்றது தான் உண்மை.
அந்த உணவை வந்து தவிர்க்கிறதுக்கு வேற ஏதாவது உணவுகளை உட்கொள்ள முடியுமா?
ரைட். இப்போ வழமையாகவே வந்து டயபெட்டிஸ் இருக்கிற நேரம் அந்த இனிப்பு பொருட்களை சாப்பிட்றதுக்கான அந்த அவாவும் வந்து அதோடய சேர்த்து கூடிட்டே தான் போகும், குறையாது.
ம்.
அதோட அந்த ஸ்வீட் டேஸ்ட்டுக்கும் வந்து அந்த ஒரு தன்மை இருக்குது. நாங்கள் எடுக்கும் போது அது வந்து நம்மளுக்கு அறியாமலே ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு ஹாப்பினஸ் மாதிரியான ஒரு இது, அது ஒரு நல்ல நல்ல ஒரு மூடு நம்மளுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணும். இப்போ அதனாலேயும் கூட வந்து நாங்கள் வந்து கூடுதலாக அந்த ஸ்வீட்டை வந்து சாப்பிட்றதுக்கு எத்தனிக்கிறது உண்டு.
ம்.
ரொம்ப நல்ல சாய்ஸஸ்ன்னு சொன்னால் நேச்சுரல் சுகரை எடுக்கிறது. இப்போ சுகர்னு சொன்னால் நாங்கள் நிறைய நேரங்களில் யோசிக்கிறது வந்து சீனியை மட்டும்தான். அது இல்லாமல் இயற்கையாகவே உணவுப் பொருட்களில் சுகர் இருக்குது, பழங்களில் இருக்குது.
ம்.
அப்போ நாங்கள் வந்து பழங்கள் தான் வந்து ஒரு பெஸ்ட் சாய்ஸாக சொல்லுவோம். அதையும் வந்து நீங்கள் ஒரு ஸ்நாக்ஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
ம்.
ஸ்நாக்ஸாக எடுத்துக்கலாம். இல்லைன்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி டைமுகளில் எனக்கு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தோன்ற நேரங்களில் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இது முதலாவது விஷயம். ரெண்டாவது வந்து ஏதாவது ஒரு பேட்டர்ன் இருக்குதான்னு நாங்கள் கண்டுபிடிக்கணும். இப்போ சிலர் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிற நேரம் வந்து கொஞ்சம் ஸ்வீட்ஸ் எடுக்க விரும்புவாங்க.
ம்.
ஏன்னா முதல்ல சொன்ன மாதிரி தான் அந்த டோப்பமின்லாம் நிறைய ரிலீஸ் ஆகும். இப்போ அவங்க கொஞ்சம் ஹாப்பியாகவோ அதுலேருந்து கொஞ்சம் மீண்டு வர்ற மாதிரியான ஒரு டெம்பரரி ஒரு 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 ஃபீலிங் வந்து நம்மளுக்கு வரும். இப்போ அந்த மாதிரி ஏதாவது பேட்டர்ன்ஸ் இருக்குதா, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வந்தால் நான் கொஞ்சம் ஸ்வீட் சாப்பிடணும்னு எதிர்பார்க்குறேன்னா, இப்படி வந்து அந்த பேட்டர்ன்ஸை கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணுறது நல்லது. அது போக வந்து இப்போ ஒரு நல்ல ப்ராப்பராக அவங்க வந்து டயட்டை ஃபாலோ பண்ணுற நேரம் வந்து அவங்க சில ச நேரங்களில் அந்த சாப்பாடை பார்த்து பயப்பட தேவையில்லை. அதாவது அவங்க வந்து ஃபுல்லாக நல்லா டயபெட்டிஸையும் டயட்டையும் லைஃப் ஸ்டைலையும் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு நல்லா விளங்குது, எந்த சாப்பாடை நான் சாப்பிட்லாம், எப்போ சாப்பிட்லாம், எப்படி சாப்பிட்லாம், எது கூட சாப்பிட்லாம், எவ்வளவு சாப்பிட்லாம், இந்த ஒரு ஐடியா அவங்களுக்கு வந்துருச்சு.
ம்.
நான் இந்த நாள் முழுக்க என்ன மாதிரியான சாப்பாடு எடுத்தேன், இப்படியெல்லாம் அவங்களால தெரிஞ்சுக்க முடியுமா இருந்தால், அவங்களுக்கு புரியுதா இருந்தால் அவங்களால வந்து சில சாப்பாடுகளை பார்த்து பயப்படவோ கன்ஃபியூஸ் ஆகவோ தேவையில்ல. அவங்களால அதை வந்து அழகாக ஹேண்டில் பண்ணலாம்.
ம்.
அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து அவங்க ஃபுல்லாக இதை வந்து சரியாக ஃபாலோ பண்ணணும். இப்போ இதை சரியாக ஃபாலோ பண்ணிட்டு போனேன்னா கொஞ்ச நாளால் நல்ல கண்ட்ரோல் ஒன்று வரும். அதுக்கு பிறகு வந்து அவங்க இதுகளை டேக்கிள் பண்ணலாம் இந்த பிரச்சனையில. சுகர் கிராவிங்ஸ் வார நேரம் எடுக்கிறதுக்கு நல்லது வந்து ஃப்ரூட்ஸ் தான். ஃப்ரூட்ஸ் எடுக்கலாம். ஆனால் ஃப்ரூட்ஸுமே வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது, அதையும் கவனத்தில் இருக்கணும்.
ம்.
நேச்சுரல் சுகராக இருந்தாலுமே அது வந்து ஒரு ஒரு அளவுக்கு மேலே எடுக்கிற நேரம் அது கூட நம்மளுக்கு ஸ்பைக்கை தரலாம். இப்போ ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். சில நேரங்களில் சிலர் வந்து இப்போ தேன் இந்த மாதிரியான சாப்பாடுகளை எடுக்கலாமான்னு யோசிப்பாங்க.
ம்.
ஆனால் அது கூடாது. ஏன்னா அதுவுமே சீனி மாதிரியே தான். இப்போ ஃப்ரூட்ஸ்லேயும் நேச்சுரல் சுகர் தானேன்னு யோசிச்சா ஃப்ரூட்ஸில் வந்து நார் சத்து நிறைய இருக்குது. அப்போ நாங்கள் முதல்ல கதைச்ச மாதிரி அந்த நார் சத்து உணவு வந்து அந்த சுகரை வந்து குயிக்காக பிளட்டுக்குள்ளே எங்களோட செமிப்பாடு அடைஞ்ச பிளட்டுக்குள்ளே போகாமல் கொஞ்சம் மெதுவாக ரிலீஸ் பண்ணும். அப்போ ஃப்ரூட்ஸ் வந்து இதுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன். அதோட நாங்கள் வந்து நம்மளோட அந்த பேட்டர்ன்ஸ் ஏதாவது இருக்குதா, என்ன மாதிரி நேரங்களில் நாங்கள் நிறைய இதை தேவைப்படுது அதை பார்த்துக்கலாம். இன்னொரு விஷயம் வந்து ஏர்லி மார்னிங்கே எழும்புனோடனே ஸ்வீட்ஸ் எடுக்காமல் இருக்கிறது. இப்போ சிலர் வந்து ஃபஸ்ட்டாக எழும்புனோன்னு எடுக்கிறது வந்து டீ. டயபெட்டிஸ் இருந்தாலுமே ஒரு கப்போ ஒரு டீஸ்பூனோ ரெண்டு டீஸ்பூனோ சுகர் ஆட் பண்ணி அந்த டீயை எடுத்துடுறாங்க. இப்போ மார்னிங்கே நாங்கள் வந்து எங்களோட பிரெயினுக்கு அந்த சிக்னலை கொடுத்துட்றோம். அப்போ அந்த எங்களோட பிரெயின் வந்து எந்த நேரமும் அது கேட்க தொடங்கும். இப்போ நாங்கள் அதை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டா அடிக்கடி எங்களுக்கு அந்த ஸ்வீட்ஸ் எடுக்கணுன்ற அந்த தேவை வந்து வராமல் இருக்கும்.
ஆஹ் அதே போல இப்ப அநேக மாணவர்கள் வந்து இந்த கிழங்கு வகைகளை வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. முற்றிலுமே கிழங்கு வகைகளை வந்து நீரிழிவு நோய் இருக்கிறவங்க வந்து த தவிர்க்கணுமா மேம்?
இல்லை, முற்றிலுமாக தவிர்க்கணும்னு இல்லை. இப்போ கிழங்கை ஏன் எடுக்க வேணாம்னு சொல்கிறதுனா, இப்போ நாங்கள் உருளைக்கிழங்கை உதாரணத்துக்கு எடுப்போம்.
ம்.
நாங்கள் வந்து வளமையாக தோலை நீக்கிடுவோம். தோலில் நிறைய ஃபைபர் இருக்குது, ஆனால் நாங்கள் தோலை நீக்கிடுவோம்.
ம்.
அப்போ அது வந்து அது வந்து தனியாக ஒரு மாசத் மா சத்தான ஒரு உணவுப் பொருளாகவே போயிடுது. ஆனால் அது வந்து நீங்கள் சின்ன சின்ன டெக்னிக்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் அதை குக் சமைச்சிட்டீங்க, அதை கூல் கூல் ஆற விடுறீங்க.
ஆ.
ஆற விடுறீங்கன்னா அப்போ அது சமைச்ச பிறகு ஆறுற நேரம் அதில் சில சின்ன சின்ன சேஞ்சஸ் வரும்.
ம்.
இப்போ அது வந்து நாங்கள் நினைக்கிற அளவுக்கு வந்து எங்களுக்கு வந்து குளுக்கோஸ் ஸ்பைக்கை தராது. பயங் அதிபயங்கரமாக பிளட் சுகர் கூடாது. ஆனால் அதுக்காக நாங்கள் வந்து தனியாக அதிகமாக கிழங்கு மட்டுமே எடுக்க இயலாது. நாங்கள் அதை வந்து சேஃபாக எடுக்கிறதுக்கு மெத்தட்ஸ் இருக்குது. அதுதான் நாங்கள் கம் கம்பைன் பண்ணுறது. நாங்கள் வந்து இப்போ ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் கிழங்கு, ம நிறைய காய்கறிகள், அதோட வந்து கொஞ்சம் ப்ரோட்டீன். ப்ரோட்டீனுமே எப்பயுமே சுகர் கண்ட்ரோலுக்கு உதவி செய்யும். ஏன்னா அது வந்து உணவு செ செரிமானத்தை ஸ்லோவாக்குது. இப்போ ப்ரோட்டீன், அதோட சோறு வந்து இப்போ நீங்கள் எடுக்கிற அளவில் ஒரு கொஞ்சத்தை வேணால் குறைச்சிக்கலாம்.
ம்.
மாசத்து இதுலேருந்து வருது தானே, கார்போஹைட்ரேட் வருது தானே, இப்போ சோறை கொஞ்சம் குறைச்சிட்டு நீங்கள் கிழங்க சேர்த்துக்கலாம். இது ஒரு முறை. இன்னொரு முறை வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இந்த வற்றாளங்கிழங்கு இதுகளெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவு சேஃபாக எடுக்கக்கூடியது தான்.
ம்.
இப்போ நாங்கள் வந்து இந்த ஜிஐன்ற ஒன்றை வச்சும் கதைக்கலாம். Low G I, medium G I, high ஜிஐன்னு சொல்லுவோம். அதாவது ஒரு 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 குறிப்பிட்ட அளவு வந்து நாங்கள் ஒரு உணவுப் பொருளை எடுக்கிற நேரம் அது எந்த அளவு எப் எந்த அளவு எங்களோட பிளட் குளுக்கோஸை வந்து அஃபெக்ட் பண்ணுதுன்றதை வச்சு அவங்க கேட்டகரைஸ் பண்ணுறாங்க.
ம்.
Low G I, medium G I, high ஜிஐன்னு. அப்போ ஹை ஜிஐனா அந்த உணவுப் பொருட்களை வந்து எடுத்தால் குயிக்காக எங்களோட பிளட் குளுக்கோஸ் வந்து கூடிடும். லோனா கொஞ்சம் மெதுவாக கூடும். இப்போ அந்த வகையில் வந்து இந்த வற்றாலங்கிழங்கு வந்து நாங்கள் வந்து டயபெட்டிஸ்க்கு எடுக்கிறதுக்கு சாத்தியமான ஒரு உணவுப் பொருள் தான். இன்னொரு முக்கியமான விஷயம், இது வந்து சேஃப்னாலும் இதை நாங்கள் அதிகமாக சாப்பிட்ற நேரம் கட்டாயம் அது வந்து குருதி குளுக்கோஸ் அளவை கூட்ட பார்க்கும். அப்போ அது ஸ்பைக்கை தராமல் இருக்கணும்னா நாங்கள் எப்பயும் போர்ஷன் கண்ட்ரோல்னு நாங்கள் டயபெட்டிஸ்க்கு கட்டாயம் சொல்லி கொடுப்போம். அதாவது சாப்பிட்ற அளவை வந்து கொஞ்சம் கட்டுப்பாடோட வச்சுக்கிறேன்.
நீரிழிவு சம்பந்தமான பல விடயங்களை கலந்துரையாடி கொண்டுள்ளோம். ஒரு சிறிய வர்த்தக இடைவேளையின் பின் மீண்டும் சுகவாழ்வு நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொள்வோம். ஒரு சிறிய வர்த்தக இடைவேளையின் பின் மீண்டும் சுகவாழ்வு நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். குறிப்பாக மேம், நீரிழிவு சம்பந்தமான நிறைய விடயங்களை வந்து கலந்துரையாடி இருந்தீங்க. அதே போல இந்த நீரிழிவு நோய் வந்து ஏற்பட்டவங்க வந்து அநேகமானவங்க உடல் பருமன் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இவங்க டயட்டை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரியான உணவு வகைகளை எடுத்துக்கொள்ளணும்?
ரைட், அது உண்மையான ஒரு விஷயம் தான். அதாவது நீரிழிவு நோய்க்கும் உடல் பருமன் இல்லைன்னா வெயிட் கூட இருக்குது, ஓவர் வெயிட் ஒபிசிட்டிக்கும் ரொம்ப ஒரு க்ளோஸான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. அதாவது உடற்பருமன் அதிகமாக இருக்கிற நேரம் வந்து நம்மளுக்கு நீரிழிவு நோய் வர்றதுக்கான ரிஸ்க் அதிகம்.
ம் ம்
அப்போ நீரிழிவு நோய் வந்தவங்களை எடுத்து பார்த்தா அதில் வந்து உடல் பருமன் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே நேரம் இன்னொரு கேட்டகரியும் இருக்குது. அதாவது நீண்ட காலமாக நீரிழிவு நோயால் அவதி விடுற நேரம் அவங்களோட பிளட் குளுக்கோஸ் வந்து கண்ட்ரோலே இல்லாமல் போகிற நேரம் காலப்போக்கில் அவங்க வந்து உடல் பருமன் குறைவான ஒருத்தவங்க, அதாவது வெயிட் குறைவாக இருக்கிறவங்களா வெயிட் லூஸ் பண்ணவங்களாவும் இருப்பாங்க.
ம்
ஆனால் இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயம் இல்லை, ஆரோக்கியமான ஒரு வெயிட் லாஸ் இல்லை. இப்போ இப்படியான ஆட்களும் இருக்கிறாங்க.
ம்
இப்போ இந்த வெயிட் கூட இருக்கிற டயபெட்டிஸ் பார்த்தீங்களா இருந்தால் அவங்களோட வெயிட்டை அவங்க லூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக சுகர் கண்ட்ரோலும் வந்துடும். இப்போ அவங்க வந்து வெயிட் லாஸை வெயிட் லாஸையும் அவங்க கவனிக்கணும், பிளட் சுகர் கண்ட்ரோலையும் அவங்க கவனிக்கணும். கிட்டத்தட்ட வந்து ஒரு ப்ராப்பர், நான் முதல்ல டிஸ்கஸ் பண்ண மாதிரி ஒரு ப்ராப்பரான டயபெட்டிக் டயட்டை எடுக்கிற நேரம் வந்து அவங்களால ரெண்டையுமே அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து வளமையாக வந்து ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வந்து அவங்களோட உண்மையான கேலரி ரிக்குவயர்மெண்ட்லேருந்து சின்ன ஒரு அளவை குறைப்போம். அது அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் அதை வந்து வளமையாக நாங்கள் கையாளுறது உண்டு. இப்போ ஒரு ப்ராப்பரான டயபெட்டிக் டயட் வந்து வெயிட் லாஸுக்கும் வந்து சேமாக போகலாம், ஈக்குவலாக நாங்கள் அதை வந்து கொண்டு போகலாம். ஆனால் திரும்பவும் நான் சொல்கிறது அது வந்து இண்டிவிஜுவலைஸ்ட், அதாவது ஒரு டயட் பிளானோ ஒரு குறிப்பிட்ட டயட்டையோ எல்லாராலையும் ஃபாலோ பண்ண முடியாது.
ம்
ஏன்னா அது வந்து நிறைய காரணிகளில் தங்கி இருக்குது. அவங்களோட ஆக்டிவிட்டீஸ், அவங்களோட ஜெண்டர், ஏஜ், அந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. அவங்களோட ஹிஸ்ட்ரி, அவங்களுக்கு வேறு என்னென்ன நோய்கள் இருக்குது அப்படின்னு நிறைய, அவங்களோட பாடி காம்போசிஷன் எப்படி இருக்குது, உண்மையாக அவங்களோட உடம்புல எவ்வளவு கொழுப்பு இருக்குது, எவ்வளவு மசில்ஸ் இருக்குது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் கவனித்து பார்க்குற நேரம் அப்போ வெயிட் லாஸோட டயபெட்டிக் மேனேஜ்மெண்ட்டை வந்து டயட்டால் சரியாக கொண்டுட்டு போகலாம். ஆனால் சரியாக இண்டிவிஜுவலைஸ்ட் பிளானில் போகிறது நல்லது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு டயபெட்டிக் டயட் அவங்க வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் தாராளமாக போதும். எக்ஸசைஸ் ரெண்டுக்குமே நல்லது. ரெண்டையும் கம்பைன் பண்ணி சரியான லைஃப் ஸ்டைலை எடுத்துகிட்டு போகிற நேரம் அவங்களால வெயிட்டையும் லூஸ் பண்ண முடியும். வெயிட்டை லூஸ் பண்ணுறதாலையும் நல்ல சுகர் குளுக்கோஸ் கண்ட்ரோலையும் மெயின்டைன் பண்ணிட்டு போகும்.
அதே போல மேம், நீங்க முதல்ல கூறியிருந்தீங்க நீரிழிவு நோய் ஏற்பட்டவுடன் என்னென்ன ஃபுட் நம்ம எடுத்துக்கணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. இப்போ நமக்கு வந்து நீரிழிவு நோய் இல்லை, அது பாதிப்பு இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனா நம்ம எப்படி நம்மளை பாதுகாத்துக் கொள்றது, இந்த நோய் வராம எப்படி தடுக்கிறது?
அது அதுதான் நாங்கள் எல்லாருமே செய்ய வேண்டியது. அதாவது நோய் ஒன்று வராமல் நம்மளை பாதுகாத்துக்கிறது பார்த்துக்கிறது தான் உள்ளதுலேயே பெஸ்ட். வந்த பிறகு அது வேறு விஷயம், வராமல் பாதுகாத்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்போது முதலாவது டெஸ்டிங் செய்கிறது நல்லது. இப்போ முன் முந்தி காலங்களில் வந்து அந்த அளவு வந்து யாரும் வந்து பெருசாக ஹெல்த்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை, நிறைய செக்கப்புகளும் இல்லை, அந்த அளவு வசதிகள் இல்லை.
ம். ம்.
ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ ஒர்க்கிங் பிளேஸ்லனாலும் சரி ரெகுலர் செக்கப்ஸ் இருக்குது, நாங்களுமே போயிட்டு செக்கப் செய்யலாம். இப்போ ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு வந்து நீங்கள் இருந்துட்டு ஒரு தரம் ஒரு ரெகுலர் செக்கப் செய்கிறது நல்லது. அப்போ வந்து உங்களால் ஓரளவு ரைட் பார்க்க முடியும். ஆனால் இது கட்டாயம்ட்டு இல்லை, செய்கிறது நல்லது. ஏன்னா முந்தைய விட இப்போ வந்து நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, நம்மளுக்கு அதுக்கான அக்சஸும் இருக்குது, அந்த வசதியும் இருக்குது, செய்துக்கலாம்.
ம்.
அது ஒரு நல்ல விஷயம். அப்படி இல்லைன்னா நாங்கள் வந்து இப்போ வெயிட் கூடியா இருக்குதா இருந்தால் வெயிட்டை சரியான நார்மல் பிஎம்ஐயில் மெயின்டைன் பண்ணுறது. வெயிட்டை மட்டும் இல்லை, நம்மளோட பாடி கம்போசிஷனையும் உள் சரியாக இருக்கான்னு பார்க்குறது. இப்போ நம்மளோட வெயிட்டுக்கு வந்து கண்ட்ரிபியூட் பண்ணுறதே வந்து எங்களோட உடம்புல இருக்கிற கொழுப்பு, மசில்ஸ், நீர், என்பு இதுகள் தான். இப்போ அதிகமாக கொழுப்பு இருக்கிற நேரம் நிறைய சிக்கல், அதாவது நீரிழிவு மட்டும் இல்லை, இருதய நோய்களுக்கான வாய்ப்புகளையும் அது கூட்டுது. அப்போ அந்த பாடி கம்போசிஷனை சரியாக மெயின்டைன் பண்ணணும். இப்போ சரியான வெயிட்டோட சரியான பாடி கம்போசிஷனை மெயின்டைன் பண்ணணும். இப்போ இதை வந்து டயபெட்டிஸ் வரக்கூடிய சான்சஸை குறைக்கும். இப்போ இதை நாங்கள் எப்படி ப மெயின்டைன் பண்ணலான்னா லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் தான். டயட்டை வந்து சரியாக எடுக்கிறது, நல்ல ஹெல்த்தியான டயட்டாக எடுக்கிறது, பேலன்ஸ் டயட் எடுக்கிறது, மீலை ஸ்கிப் பண்ணாமல் இருக்குது. இதுவுமே டயபெட்டிஸ் வந்து வராமல் பாதுகாத்துக்கலாம்.
ம்.
நாங்கள் ஒரு நேரம் மீலை ஸ்கிப் பண்ணுறோம், காலையில் சாப்பிடலை, அடுத்த நேரம் சாப்பிட்ற நேரம் ஆட்டோமேட்டிக்காக வந்து எங்களோட குளுக்கோஸ் ஸ்பைக் வந்து சரியான நேர இடைவேளைகளில் சாப்பிட்றத விட அதிகமாக இருக்கும். அதாவது நம்மளுக்கு நீரிழிவு நோய் இல்லாட்டியுமே அந்த பிரச்சனை வரும்.
ம்.
அதிகமாக ஸ்வீட்ஸ் தொ தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ நம்ம நம்மளை அறியாமலே கூட நாங்கள் ஸ்வீட்ஸ் சாப்பிடுவோம்.
ம்.
நம்மளுக்கு அதை பற்றின ஒரு ஐடியாவே இருந்திருக்காது, இந்த சாப்பாடில் இவ்வளோ ஸ்வீட் இருந்திருக்குமான்னு நாங்கள் யோசிச்சிருக்கவே மாட்டோம். அதிகமாக ஸ்வீட்ஸ் எடுத்துக்கிறது ஒரு பிரச்சனையாகலாம். இப்போ அதையும் வந்து நாங்கள் கவனிக்கணும். எப்பயுமே ஹெல்தி ஆப்ஷன்ஸ் வச்சுக்கிறணும்.
ம்.
என்ன சாப்பிட்றோன்ற ஒரு ஐடியா நம்மளுக்கு கட்டாயம் இருக்கணும். சாப்பாட்டில் நாங்கள் என்ன சாப்பிட்றோம், எவ்வளவு சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடணுன்ற ஒரு ஐடியாவும் இருக்கும். நான் இதை சாப்பிடலான்னா எவ்வளவு சாப்பிடலாம். அதே மாதிரி கொழுப்பும் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரியான கொழுப்பு, கொழுப்புல நிறைய இப்போ இப்போ எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட்ஸ்ன்னு இருக்குது, சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. இப்போ இதுகளெல்லாம் பார்த்து சரியாக அந்த அளவில் எடுத்துக்கிறது நல்லது.
ம்.
நாங்கள் தவறான கம்போசிஷனில் கொழுப்பு எடுக்கிற நேரம் அதுவுமே நம்மளுக்கு வந்து பிரச்சனையை தரலாம். இந்த வெயிட் கூட போடுறதா இருக்கலாம், இல்லைன்னா நம்மளோட உடம்புல இன்சுலினோட வினைத்திறனை குறைக்கிறதுக்கு கூட இது காரணமாக இருக்கலாம் கொழுப்பு சாப்பாடுகள் எடுக்கிறது.
ம்.
இப்போ இதுகளில் கவனம் எடுக்கணும். நிறைய காய்கறிகளும் நார் சத்துள்ள சாப்பாடுகளும் எடுக்கணும். அப்போ வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வயிறு வந்து நிரம்பின ஒரு தன்மை வரும். அப்போ நாங்கள் வந்து மற்ற சாப்பாடுகளை அதிக அளவில் சாப்பிடாம பார்த்துக்கலாம். இப்போ மற்ற சாப்பாடுனா இப்போ நாங்கள் சில நேரம் நம்மளோட பசியை நிரப்பணும், பசியை நாங்கள் வந்து ஃபுல்ஃபில் பண்ணணுன்றதுக்காக என்ன செய்வோம், சோறை கூட சாப்பிடுவோம்.
ம்.
இப்போ சோறு வந்து கடைசியாக என்ன மாறப்போகுது, குளுக்கோஸாக தான் மாறப்போகுது. அப்போ கண்டினியூஸாக நாங்கள் நிறைய குளுக்கோஸ் எங்களோட பாடியில் எடுத்துகிட்டே போகிற நேரம் ஒரு கட்டத்துக்கு மேலே எங்களோட உடம்பு வந்து பா அதுக்கு ஒரு காம்படிஷன் மாதிரி, ஏன்னா பிளட் குளுக்கோஸ் கூடும், இன்சுலினும் கூடும், ரெண்டும் மாறி மாறி கூடி கூடி ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளோட பாடி டயர்டாகி என்ன செய்யும், சரியாக ஃபங்க்ஷன் ஆகாது.
ம்.
அந்த இன்சுலினை ஒன்றும் ப்ரொடியூஸ் பண்ணாது, இல்லைன்னா இன்சுலின் ப்ரொடியூஸ் ஆகியிருக்கும், அது சரியாக ஒர்க் ஆகாது. அப்போ டயபெட்டிஸ் தான் கடைசியாக அவங்க வந்து முடிகிற இடம் வந்து டயபெட்டிஸ். இப்போ அந்த ஒவ்வொரு சாப்பாடையும் எவ்வளவு சாப்பிட்றோன்றதையும் பார்த்துக்கிறது, மீல்ஸை ஸ்கிப் பண்ணாமல் இருக்கிறது, சரியான ஃபுட் சாய்ஸஸ் இருக்கிறது, பேலன்ஸ் பண்ணுறது. முழு ஒரு ஆரோக்கியமான ஒருத்தவங்க ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நல்ல பேலன்ஸ் டயட் தாராளமாக போதும். எந்த ஒரு நோயும் வராமல் நம்மளை நல்லா பாதுகாத்துக்க முடியும். அது வந்து நீரிழிவு மட்டுமில்லை, மற்ற நோய்களும் கூட.
இன்றைய தினம் சுகவாழ்வு நிகழ்ச்சியில் நீரிழிவு சம்பந்தமான சாதக பாதகமான விடயங்கள் அனைத்தையுமே கலந்துரையாடி இருந்தோம். எனவே இவ்வாறான விடயங்கள் உங்களுக்குமே நன்மை பயக்கும் என்று நாங்களும் நம்புகின்றோம். இவ்வாறான விடயங்களை தெளிவுபடுத்திய ஊட்டச்சத்து நிபுணர் துலக்ஷனா மனோகர் அவர்களுக்கு ஆதவன் தொலைக்காட்சி நேயர்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி மேம்.
நன்றி. ஆதவன் நேயர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.